இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வருவதற்கு முன்னதாக இலங்கை பாதுகாப்பு தரப்புடன் ஒருங்கிணைக்க இந்தியாவிலிருந்து பாதுகாப்பு குழு கொழும்பு வந்தடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி நாளை மாலை முதல் ஆறாம் திகதி காலை வரை இலங்கைக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்திய பிரதமரின் வருகையின் போது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். நாளை மாலை பிரதமர் நரேந்திர மோடி கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய பிரதமருடன் வெளியுறவு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவு செயலாளர் மற்றும் பிற மூத்த இந்திய அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள். இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி கொழும்பில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். மேலும் ஆறாம் திகதி காலை மோடி அனுராதபுரத்திற்கு சென்று புனித ஸ்ரீமகாபோதியில் வழிபாடு நடத்தவும் இந்திய அரசாங்கத்தால் அனுசரணை வழங்கப்படும் இலங்கையில் பல திட்டங்களை தொடங்கி வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன மோடி கொழும்புக்கு வருகை தரும் போதும் புறப்படும் போதும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வையிடுவார். ஏற்கனவே கொழும்பில் உள்ள ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு மற்றும் இந்திய பாதுகாப்பு குழுவுடன் ஒருங்கிணைப்பார். மோடியும் அவரது குழுவினரும் விமான நிலையத்திற்கும் கொழும்புக்கும் இடையில் பயணிக்கும் போதும் கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் உள்ள பிற உயர்மட்ட நடவடிக்கைகளின் போதும் பல வீதிகள் அவ்வப்போது மூடப்படும். கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்கும். பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டிற்காக ஒரு பெரிய அளவிலான போலீஸ் மற்றும் விசேட படையினர் நிறுத்தப்படுவார்கள் என்று சிரேஷ்ட அதிகாரி கூறினார். மோடியின் வருகையின் போது பாதுகாப்பு விடயங்களில் அதிக கவனம் செலுத்துவதை உறுதி செய்ய போலீசாருக்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவரது வருகை தொடர்பாக நேற்று பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படவிருந்தது. இது ஒரு பாதுகாப்பான மற்றும் சுமூகமான நிகழ்விற்கான அனைத்து நடவடிக்கைகளும் நடைமுறையில் இருப்பதை உறுதி செய்கிறது எனவும் தெரிவிக்கப்பட்டது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.